Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
டிவிகேங்கிறது வந்து அதை தமிழக வெற்றி கழகமா நான் பார்க்கல, thalapathy vijay கழகமா தான் பார்க்கறேன். அந்த மீனிங்ல தான் அதை கொண்டு வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவரே ஒரு பிராண்ட், என்ன பேரா இருந்தாலும் அவர் பேருக்கு ஓடிரும் vijay கட்சி அப்படின்னு. வரைக்கும் பல நடிகர்கள் சொல்லாத போது எல்லா சமூக பிரச்சனைக்கும் ஒரு நடிகராக இருந்து கொண்டு அவர் வந்து ஒரு சமூக பிரச்சனைக்கு குரல் கொடுத்தது நான் வந்து வரவேற்கிறேன். இந்தியா முழுக்க வச்சுக்கங்க, குறிப்பா தமிழ்நாட்டில் யார் அதை நல்லதுக்கு யூஸ் பண்றா? யாரா ஒருத்தர் சொல்லுங்க, இவர் மட்டும் நல்லதுக்கு தான் யூஸ் பண்ணுவாருன்னு சொல்லுங்க பாப்போம். யாரையா ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம், யாரா ஒருத்தர். முடிஞ்சு போச்சு. நடிகர்கள் அனைவரும் சுயநலவாதிகள். நீங்கள் பாஜகவிற்கு ஆதரவாகவோ பாஜகவிற்கு ஒத்தோ நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் நாட்டு மக்களுக்கு எதிரானவராகவும் இந்த மண்ணுக்கு எதிரானவராகவும் தமிழக மக்களுக்கு எதிரானவராகவும் மாறிடுவீங்க. நீங்க இவ்வளவு நாள் சம்பாதிச்ச எல்லா ஃபேன்ஸுக்கு எல்லாம் 10 பைசா பிரயோஜனம் இல்லாம போயிடும். vijayakanth ஏ காணாம போயிட்டாரு, vijay ஏமாத்திரமா பாஜக ஆதரித்தார். ஆனா அது கமர்ஷியலா போச்சு, அவரே பெப்சி கோகுல நடிச்சிருக்காரு அப்படிங்கிற விமர்சனம்லாம் வந்துச்சு. சோ இதெல்லாம் ஒரு நடிகரா இருக்கும்போது அப்படிதாங்க நடிப்புங்க அப்படின்னு ஒதுக்கிடலாம். அது ஈஸியா. அரசியல்னு வந்துட்டா அப்படி டபுள் டபுள் ஸ்டாண்டர்ட் நிக்க முடியாது. வாங்க, இதுல ஒரு கால் வச்சுக்குவேன், சேத்துல ஒரு கால் வச்சுக்குவேன், தென்னை மரத்துக்கும் ஒரு குத்து போட்டுக்குவேன், பானைக்கு ஒரு குத்து போட்டுக்குவேன், அதெல்லாம் இல்ல. செம போல்டா அறிவிச்சிட்டாங்க. அதுலயே நான் ரொம்ப பிடிச்சிருக்கு அவருடைய அறிவிப்பு. இவ்வளவு பெரிய ஸ்டாரு நடிக்க மாட்டேன்னு சொன்னோன்னு எல்லாம் சோகத்தை விழுந்திருக்கணும், விழுந்தாங்களா? மாறாக அவங்க ஆளுங்கெல்லாம் பட்டாசு வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. எதுக்காக? மக்கள் எதை எதிர்பார்க்கறாங்கன்னா அவர் நடிக்கிறதை விட நீங்க அரசியலுக்கு வந்து ஏதாவது செய்யுங்கன்னா அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் திரு அலீம் அல்புகாரி அவர்கள். வணக்கம் சார். சார், நடிகை vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து கட்சியின் பெயரை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. பல்வேறு ஆதரவும் எதிர்ப்பும் அவருக்கு இருந்துட்டு இருக்கு. அதன்படி இவர் என்ன ஒரு ஐடியாலஜியை வந்து ஃபாலோ பண்ண போறாரு, மக்கள் எப்படி இவரோட வழியில நடக்க போறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க
It is actually premature stage. இப்போ வந்து அவர் எதுவுமே அவரே சொல்லலை. ஃபர்ஸ்ட் கட்சி கொள்கை என்ன, எந்த அடிப்படையில் செயல்பட போகிறோன்னு. ஆனால் நல்ல தலைவர்களை முன்னிறுத்தி சொல்லியிருக்கார். அம்பேத்கர், பெரியார், காமராஜர். காமராஜர்னாலே காங்கிரஸ் தலைவர் காமராஜர், அம்பேத்கர்னாலே சமூக நீதி போராளி, பெரியார் சுயமரியாதை கொள்கைக்காரர். இந்த வகையில் நல்லா இருக்கு சொல்றது, அறிவிச்சது நல்லா இருக்கு, அறிவிச்சதுபடி நடந்தால் நல்லா இருக்கும். பட்டு எதிர்க்கிறதுங்கிறது எனக்கு அவ்வளோ அது நியாயமாக படலைங்க. எப்படி யார் எதுக்கு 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 எதிர்க்கணும்?
சார். ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியே எதிர்ப்புகள் இருக்கிறதா பார்க்கப்படுது சார்.
ஏன் அதான் ஏன் இப்போ நான் சாப்பிட போறேங்கன்னா நான் ஊருக்கு போயிட்டு வரேங்கன்னா நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு எது கோவம் வருது? அவர் ஊருக்கு போனால் உங்களுக்கு எது கோவம் வருது? ஏதோ கட்சிக்கு வரேன்றாரு, கட்சி ஆரம்பிக்க போறேன்றாரு. நல்லது செய்தால், நியாயமாக நடந்தால், நீதிக்காக களம் கண்டால் மக்கள் அவரை ஏற்க போகிறார்கள். இல்லைன்னா அவரை வந்து மக்கள் நிராகரிக்க போறாங்க, புறக்கணிக்க போறாங்க. இதை எதுக்கு எதிர்க்கணும்? எனக்கு நீங்கள் தான் சொல்லணும், எதுக்கு எதிர்க்கணும் சொல்லுங்க, எதுக்கு எதிர்க்கணும்?
இல்ல, நிறைய கட்சிகள் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறது பயந்ததா கூட சொல்றாங்களே சார்.
அப்படின்னா எதிர்க்க தான் செய்வாங்க. அப்போ அது அவங்களுடைய சுயநலம். அப்போ நம்ம அந்த எதிர்ப்பை வந்து பெருசாக எடுத்துக்க தேவையில்லை, அப்படிதானே?
உங்களுடைய இருப்பு போயிடும்னு நீங்க பயந்தீங்கன்னா அது சுயநலம். நீ அவரை எதிர்க்கிறதா இருந்தால் அவர் என்ன தவறு செய்ய, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், தன்னுடைய திரைப்படங்களில் வந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்தார். அப்போ அவர் கடுமையாக எதிர்க்கப்பட்டார். அது திரைத்துறையில டைரக்டர்ல இருந்து படத்துல வர்றவங்க எல்லாருமே அதுக்கு ஒரு காரணம். பிற்காலங்களில் வந்து அவர் அதை எப்படி மாற்றிட்டார் திருத்திட்டாருங்கிறது இப்போ அது திரைத்துறையில வந்து ஒரு அனுமானமாக தான் எடுத்துக்க முடியும். படத்துல வந்து நான் காரணம் இல்லை, அது டைரக்டர் காரணம் எப்படின்னு வச்சுக்கலாம். அவர் களத்துக்கு வந்தால் தான் தெரியும், அவர் கருத்தை சொல்லியே ஆகணும். ஆனால் ஒரு தனி மனிதனாக அவர் எதிர்த்த விஷயங்கள்லாம் எது அப்படின்னு பார்க்கும்போது, டிமானிட்டைசேஷன் எதிர்த்து ரஜினி போன்றவர்களே பெருசாக வாயெல்லாம் திறக்கல. ஆனால் டிமானிட்டைசேஷன் வந்து ஒரு தப்பான ஒரு இது செயல். நான் பார்த்து ஒரு அம்மா வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்க போனாங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படிதான் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினார். அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்போ இத்தனைக்கும் பல நடிகர்கள் சொல்லாத போது, அதே நேரம் வந்து எல்லா சமூக பிரச்சனைக்கும் அவர் குரல் கொடுக்கல அந்த நேரத்தில். நடிகராக, அது நடிகராக இருக்கும்போது. ஆனாலும் ஒரு நடிகராக இருந்து கொண்டு அவர் வந்து ஒரு சமூக பிரச்சனைக்கு குரல் கொடுத்ததை நான் வந்து வரவேற்கிறேன். இப்போ அரசியலுக்கு வந்துட்ட பிறகு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் குரல் கொடுத்து தான் ஆகணும், எல்லாத்துக்கும் அவருடைய கருத்து என்னன்னு சொல்லி தான் ஆகணும். அப்போ வந்து முடிவு பண்ணுவோம் எதிர்க்கிறதான்னு. இப்போ வந்து வாருங்கள், யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம் வாங்கன்னு வரவேற்க தான் செய்யணும்.
சார், அவர் நடிகரா இருந்த காலகட்டத்துல இப்போ இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுத்திருந்தாரு, மீனவ பிரச்சனைகளுக்காக வந்து குரல் கொடுத்திருந்தாரு, ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக வந்து குரல் கொடுத்திருந்தாரு, இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கும் முடிந்த அளவு குரல் கொடுத்திருந்தாரு. ஆனாலும் பல பிரச்சனைகளை முன் வச்சு இதற்கெல்லாம் வந்து ஏன் அமைதியா இருந்தாரு? அப்படி இருக்கும் பொழுது இவர் கட்சிக்கு வரும் பொழுது
இதுதான் நான் முதலே பதில் சொல்லிட்டேன். அப்போ வந்து அவர் அமைதியாக இருந்தாலும் கேள்வி கேட்கக்கூடாது, குரல் கொடுக்கறத பற்றி கேள்வி கேட்கக்கூடாது. அப்போ நான் என்ன வந்து இப்போ vijay கேட்குற எத்தனை பேர் வந்து உதாரணத்துக்கு ரஜினி கேள்வி கேட்பாங்களா? அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அவர் கட்சி ஆரம்பிக்கலையே அப்படின்னு. கட்சி ஆரம்பித்தால் தாங்க கொஸ்டின் வந்து அவர் ஒரு கட்சி தலைவரா அரசியல் களத்துல என்ன செய்யறாரு அப்படிங்கிறது அப்பமா தானே கேள்வி கேட்பாங்க யாருமே. அரசியல் களத்துக்கு வந்த பிறகுதான் அவர் வந்து தன்னை வந்து மக்களுக்கானவரா அறிவிக்கிறார். அது வரைக்கும் ஒரு நடிகன் என்பவர் யாருங்க? ஒரு நடிகன் என்பவர் யாரு? கலைஞன்.
கலைகளுக்காக.
அடுத்தது அவன் வந்து ஒரு சுயநலவாதி. ஒரு நடிகன் என்பவன் கலைஞன், அதுக்கு ஒரு சுயநலவாதி. என்னன்னா, ஒரு டைரக்டர் வந்து குடிக்கிற மாதிரி நடிக்க சொன்னா அவன் குடிக்கிற மாதிரி நடிப்பான். ஐயோ இதனால வந்து சமுதாயம் பாதிக்கப்பட்டுருமே அப்படின்னா கவலைப்பட மாட்டான். சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிக்க சொன்னா சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிப்பான். ரேப் பண்ற மாதிரி நடிக்க சொன்னா ரேப் பண்ற மாதிரி நடிப்பான். ஐயோ நம்மளை பார்த்து இல்ல சைக்கோ கில்லர் மாதிரி நடிங்க, ஐயோ நம்மளை பார்த்து எவனாவது கொலை செய்வானா வந்திருக்கா இல்லையா?
சார், ஒரு சாதாரண நடிகரா இருக்கிற பட்சத்துல எல்லாமே சரியாகும். மக்கள்கிட்ட அதிகமான இன்ஃப்ளூயன்ஸ்.
எந்த நடிகர் ஏங்க நடிப்பு சினிமா துறையே இன்னைக்கு வந்து அதுவும் நல்ல ஒரு மீடியம்ங்க. Art is a fantastic medium. கலை என்பது ஒரு நல்ல மீடியம். அதன் மூலமாக நீங்க என்ன புகுத்த நடிக்கிறேன்னு ஈஸியாக புகுத்திடலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில், இந்தியா முழுக்க வச்சுக்கோங்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் யார் அதை நல்லதுக்கு யூஸ் பண்றா? யாரா ஒருத்தர் சொல்லுங்க, இவர் மட்டும் நல்லதுக்கு தான் யூஸ் பண்ணுவாருன்னு சொல்லுங்க பாப்போம். யாரையா ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம், யாரா ஒருத்தர்னு. முடிஞ்சு போச்சு. நடிகர்கள் அனைவரும் சுயநலவாதிகள். நல்லா கேட்டுங்க, நடிகர்கள் அனைவரும் சுயநலவாதிகள். நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வா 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 பார்ப்போம், இவன் என்னதான் பண்றான்னு பார்ப்போம் அப்படின்னு. நல்ல கருத்தை தான் சொல்றதுக்கு நான் படம் எடுக்க போறேன்னா யாரும் கிடையாது. ஏதாவது ஒரு கமர்ஷியல் மசாலா கலந்து விட்டாதான் அது படம் ஹிட் ஆகும். ரசிகர்களும் அப்படி கேடு கெட்டு போயிருக்கிறாங்க, நடிகர்களும் அப்படி கேடு கெட்டு போயிருக்கிறாங்க. அதை விட்டுட்டு அவங்க அரசியல் களத்துக்கு வரதை நம்ம வரவேற்கிறோம். இப்போ வந்து நில்லு, இவர்களே நாளைக்கு சினிமா துறையில சில விஷயங்கள் எதிர்க்க வேண்டியது வரும். எப்படின்னா, உதாரணத்துக்கு எப்படின்னா, சினிமா துறையிலேருந்து வந்த சீமானே ரஜினி வரும்போது எதிர்க்கிறது, அது தம்பி வந்தாதான் தெரியும்னு சொல்றது. இவரே அங்கிருந்தா வந்தாரு. சினிமா துறையில இவர் அடையாளமே தெரியாது யாருக்கும். சினிமால 4-5 படம் நடிச்சுட்டு எல்லாம் வந்துட்டு இவரே சினிமா துறையை எதிர்க்கிறார். உதாரணத்துக்கு சினிமா துறையிலிருந்து வந்தவர் தான் சீமான். கேரளா ஸ்டோரி படத்தை எதிர்த்தாரா இல்லையா?
கேரளா ஸ்டோரி எதிர்த்தாரு.
அதே மாதிரி தான் விஜயும் படம் அரசியலுக்கு வரணும். வந்தாதான் நம்ம வழி என்னன்னு அவருக்கே தெரியும். துப்பாக்கி படத்தை ஏன் எதிர்த்தோம், பீஸ்ட் படத்தை எல்லாம் ஏன் அந்த சில காட்சிகளை எதிர்த்தோம், இஸ்லாமியர்கள் எதிர்த்தாங்களே அந்த படத்தை, அப்போ இவருக்குமே தெரியும் அதை ஏன் எதிர்த்தாங்க அப்படின்னு.
ஆமா
ஸோ அரசு எனக்கு என்ன கேட்டால் நடிகர்கள் அரசியல் வர்றது நல்லது. அப்பதான் உங்களுக்கு தெரியும் யதார்த்த கஷ்டம் என்னன்னு. இது வரைக்கும் அழகா ஜாலியா படம் நடிச்சுட்டு ஃபேன் ஃபேரையும் சம்பாரிச்சுட்டு பணத்தையும் சம்பாரிச்சுட்டு ரஜினி மாதிரி இப்போ ரஜினிலாம் வரணும் வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வந்தாதான் தெரியும், வந்தாதான் அது எவ்வளவு கஷ்டம் தெரியும். அந்த எம்ஜிஆர் காலத்துல வந்து செய்யாததெல்லாம் செஞ்ச மாதிரி டூ புட்டு நான் பொன்மனச்செம்மல் பேர்லாம் வாங்கிட்டு போக முடியாது. அதெல்லாம் எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. என்னத்த நல்லது செஞ்சார் எம்ஜிஆர்? யாருக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்கலா ஒண்ணுமே கிடையாது. அப்படி பேர் வாங்கிட்டு போறதெல்லாம் வந்து அந்த அன்னைக்கு முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு சோசியல் மீடியா காலம், நீங்க எது செஞ்சாலும் கணக்கு வந்துடும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்துடும், எது செஞ்சாலும் மக்கள் மன்றத்தில் ப்ரூவ் ஆயிடும், டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இது போன்ற காலங்களில் நடிகர்களை வர வைக்கணும். வாங்க அரசியலுக்கு வாங்க, நான் அதுல சப்போர்ட்டே பண்றேன், வரவேற்கிறேன். வர வச்சா தான் பொதுமக்களுடைய கஷ்டம் நஷ்டம் அது எவ்வளவு சிரமம் இருக்குன்னு தெரிய வரும். தெரியட்டும் அவங்களுக்கு. விமர்சனத்துக்கு இப்போ ஒரு நடிகரா எவ்வளவு விமர்சனத்துக்கு உள்ளா இருப்பாருன்னு தெரியாது, அது குறைவு தான். அது எப்போ விமர்சனம் ஆகும்னா படத்துல ஏதாவது தப்பான காட்சி வைக்கும் போது, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம ஒரு கவர்மெண்ட் ஏதாவது தொந்தரவு பண்ணும்போது தான் அவங்களுக்கு சிக்கலே தவிர ஒரு நடிகரா எவ்வளவு வந்து விமர்சனங்களை தாங்கியிருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒரு அரசியல்வாதியா தினம் தினம் விமர்சனம் தாங்க வேண்டியிருக்கும். அப்பதான் சூப்பரா இருக்கும். வாங்க களத்துக்கு வாங்க, அப்பதானே தெரியும். அதுதான் நான் சொல்ல வரேன்.
சார், இப்போ கொள்கைகளின் அடிப்படையில பார்க்கும் பொழுது vijay அவர்களுக்கு தனிப்பட்ட ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இவருடைய கொள்கை சரியில்லாத பொழுது ரசிகர்களே கூட அவரை எதிர்க்கிற நிலைமைக்கு உள்ளாவார் இல்லையா? இதெல்லாம் வந்து அவர் சஸ்டெயின் ஆகி போவாரா சார்?
அதெல்லாம் வந்தாதாங்க தெரியும் அவர் கொள்கை சரியா இருக்கா இல்லையான்னு தெரியாது.
இல்ல சார், இப்போ வந்து இப்போ பாஜகவிற்கோ இல்ல காங்கிரஸ்க்கோ இப்போ டிஎம்கே ஏடிஎம்கோ வந்து நிறைய அரசியல் அனுபவங்கள் இருக்கு. இப்போ நடிகரா இருந்து அரசியலுக்கு வரக்கூடிய நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது vijay எப்படி சார் அதுல வந்து பங்கேற்பார்?
அதை வந்து நீங்க பாஜகவை எதிர்த்தால் உயர பறந்துருவாரு, எங்கேயோ போயிடுவார். நான் உறுதியா சொல்றேன் அண்ணன் விஜய்க்கு என்னுடைய ஒரு வாழ்த்துக்கள் கூட. ஆனா என்னைக்குமே பாஜக எதிர்ப்புல தெளிவா இருங்க இருந்திருக்காரு. இது வரைக்கும் ஜிஎஸ்டி எதிர்த்துலாம் மெர்சல்ல அழகா பேசினாரு, ரொம்ப நல்லா பேசியிருந்தாரு. பன்னாட்டு நிறுவனங்களை எதிர்த்துலாம் வந்து கத்தியில நல்லா பண்ணியிருந்தாரு. ஆனா அது கமர்ஷியலா போச்சு. அவரே பெப்சி கோகுல நடிச்சிருக்காரு அப்படிங்கிற விமர்சனம்லாம் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு நடிகரா இருக்கும்போது அப்படிதாங்க நடிப்புங்க அப்படின்னு ஒதுக்கிடலாம். அது ஈஸியா. அரசியல்னு வந்துட்டா அப்படி டபுள் டபுள் ஸ்டாண்டர்ட் நிற்க முடியாது. வாங்க bjp எதிருங்க, ஆர்எஸ்எஸ் களையெடுங்க, தமிழ்நாட்டில் உங்களையும் உங்களுடைய நம்பி இருக்கிற ரசிகர்களையும் நேரிய பாதைக்கு கொண்டு வருவதற்கு தலைவர் ராகுல் காந்தியோட கைகோத்துக்குங்க, தேசத்தை பாதுகாத்துக்குங்க. என்னைக்காவது ஒரு நாள் bjp சப்போர்ட் பண்ணீங்கன்னா எப்படி மரியாதைக்குரிய மறைந்த நல்ல மனம் கொண்ட vijayakanth வந்து அரசியல் களத்தில் பூஜ்ஜியமாகி காணாமல் போனாரோ காரணம் என்ன நினைக்கிறீங்க? bjp வச்ச கூட்டணி. இது நானா சொல்லலை. bjp கூட்டணி வச்சா காணாம போயிருவீங்கன்னு மறைந்த முதல்வர் இரும்பு பெண்மணி அம்மையார் ஜெயலலிதாவே சொல்லியிருக்கிறாங்க. சீரணி அரங்கத்துல கூட்டத்துல நின்று, முன்னொரு காலத்தில் ஒரு தவறு செய்தேன், அந்த தவறை இனி செய்ய மாட்டேன், நான் செய்த தவறை ஒத்துக்கொள்ளும் துணிச்சல் எனக்கு இருக்கிறது, அது எனக்கு மட்டும்தான் இருக்கிறது, அது பாஜகவோடு நான் வைத்த கூட்டணி, இனி ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க ஜெயலலிதா. அதுக்கப்புறம் சிஎம் உயர்ந்தாங்க, சிறுபான்மை ஓட்டை அள்ளுனாங்க, நடுநிலை ஓட்டை அள்ளுனாங்க, பயங்கரமா போயிட்டாங்க. பாஜகவோடு மட்டும் தெரியாம கூட திரும்பி பார்த்துடாதீங்க.
சார், நீங்க பாஜகவோட கூட்டணி வைக்காதீங்கன்னு சொல்றீங்க. ஆனா இன்னுமே கூட வந்து பாஜகவுக்கே பி டீமா தான் vijay வந்து செயல்பட போறான்ற மாதிரி இருக்கே சார்.
இருக்கா? எப்படி
பாஜகவுடைய பி டீம் தான் வந்து vijay அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார்.
எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
இல்ல நிறைய பத்திரிகையாளர்கள் சொல்றது இல்ல, அவருடைய மாசை பயன்படுத்தி இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க.
எப்படி சொல்றீங்கன்னு நான் கேட்கறேன். இப்போ நான் சொல்லட்டுமா ஒரு உதாரணம்? மாசம் எப்படி என்ன பண்ணுவாங்க?
தமிழக மக்களை வந்து
பண்ணி என்ன பண்ணிடுவாங்க? அதாவது இந்த பயம்லாம் இல்லை, பயம் நியாயமானது தான். பயம் நியாயம். அதுக்காக தான் நம்ம சொல்றோம், என்ன உங்களை அடிப்பாங்க, உதைப்பாங்க, நசுக்குவாங்க, நெருக்குவாங்க, தப்பி தவறி கூட vijay பக்கம் போயிடாதீங்க. அரசியல் எதிர்காலமே இல்லாம எடப்பாடி மாதிரி ஆயிடுவீங்க. அதிமுக இவ்வளவு பெரிய கட்சியை தனகத்தை வச்சிருந்தாலும் எடப்பாடி இன்னைக்கு ஒரு ஜீரோ. மக்கள் மன்றத்துல ஒண்ணுமே கிடையாது, ஜீரோங்க, சீரியஸ்லி ஜீரோ. சொல்லிக்கலாம், எங்களுக்கு நான் 60 எம்எல்ஏ இருக்கிறாங்க, 40 எம்எல்ஏ இருக்காங்கன்னு சொல்லிக்கலாம். நீங்க சொல்லுங்க, மக்கள் மன்றத்தில் ஒரு மதிக்கப்படும் தலைவர் எடப்பாடி இருக்கிறாரா? காரணம் அவர் நெஞ்சுறுதி கொண்டு பாஜகவை எதிர்க்காததான் காரணம். இப்போ வரைக்கும் இந்த பக்கம் ஒரு குத்து, அந்த பக்கம் ஒரு குத்துன்னு செல்லாத ஓட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு நான் போனாலும் போவேன், கால் வலிக்குதுங்கிறாரு. அண்ணன் உதயநிதி மாதிரி அறிவிப்பாரா போல்டா? ராமர் கோயிலை மதிக்கிறோம், கோயிலுக்கு போவோம், ஆனா மசூதி இடிச்சு கட்டின கோயிலுக்கு போக மாட்டோம்னு போல்டா பேசினார். அதுக்கு எவ்வளவு பின்னொழி வந்தாலும் தாங்குறாங்க. அப்படிதான் அண்ணன் vijay நிக்கணும். எடப்பாடி மாதிரி முதுகெலும்பு இல்லாம போயிட்டா கஷ்டம் தான். நீங்க ஸ்ட்ராங்கா நில்லுங்க, நம்ம பார்ப்போம். அப்புறம் நீங்க சொல்ற மாதிரியே இருக்குமே. ஆனால்
ஆனா அவர் கொள்கைகளை அறிவிக்கும் போதே வந்து யாருக்கும் ஆதரவாகவும் இல்லை எதிர்ப்பாகவும் இல்லைன்னு சொல்லியிருந்தாரு.
அண்ணல் அம்பேத்கரை சொல்லியிருக்கிறார். பெரியாரை சொல்ல மாட்டாங்க பாஜக காரன் என்ன சொன்னாலும். நீங்க சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னா அவர் பெரியார் ஏன் சொல்றாரு? அண்ணல் அம்பேத்கரை சொல்லியிருக்கிறார், புரட்சியாளர் அம்பேத்கரை சொல்லியிருக்கிறார், தந்தை பெரியாரை சொல்லியிருக்கிறார், காமராஜரை சொல்லியிருக்கிறார். பார்ப்போம், அவர் முன்வைத்த சித்தாந்த தலைவர்கள்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. அவர் முன்னிறுத்தி சொல்லியிருக்கிற சித்தாந்த தலைவர்கள்லாம் பெருசா இருக்கிறாங்க. அவருடைய கொள்கை நிச்சயமா பாசிசத்துக்கு எதிராக இருக்கும்னு நம்புவோம். அப்படி இல்லைன்னா நம்ம கூட நஷ்டம் இல்லை, vijay காணாமல் போயிடுவார். vijayakanth ஏ காணாமல் போயிட்டாரு, vijay ஏமாத்திரமா பார், பாஜக ஆதரித்தார். அதனால் இந்த காணொலியின் வாயிலாக கூட மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் vijay அவர்களுக்கு ஒரு அன்பு தம்பியின் வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் இதுவரைக்கும் பாசிச எதிர்ப்பாளர் மாதிரி தான் எங்களுக்கு தெரியுறீங்க. உங்களுடைய அரசியல் பிரவேசத்தை வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுடைய குரலும் உங்களுடைய களமும் உங்களுடைய பேச்சும் சிந்தனை செயலும் இவை அனைத்தும் பாசிசத்துக்கு எதிரானதாகவும் இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்கட்டும். இது இவ்வளோ விளக்கம் இல்லாமல் நீங்கள் பாஜகவிற்கு ஆதரவாகவோ பாஜகவிற்கு ஒத்தோ நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் நாட்டு மக்களுக்கு எதிரானவராகவும் இந்த மண்ணுக்கு எதிரானவராகவும் தமிழக மக்களுக்கு எதிரானவராகவும் மாறிடுவீங்க.
நீங்க இவ்வளவு நாள் சம்பாதிச்ச எல்லா ஃபேன்ஸுக்கு எல்லாம் 10 பைசா பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் என்பதை மட்டும் அன்பு தம்பியின் வேண்டுகோளாக vijay வைப்பேன்.
திரு vijay அவர்கள் வந்து இதுவரைக்கும் நடிகர்களா வந்து அரசியலுக்கு வந்தவங்க யாருமே இப்போ வரைக்கும் நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. கமல் அவர்களா இருக்கட்டும், ரஜினி அவர்களா இருக்கட்டும், வரப்போறேன்னு சொன்னவங்களா இருக்கட்டும், vijay வந்து இதோட சினிமா விட்டு விலகுறேன், முழுக்க வந்து அரசியல் பணிகளை தான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நீங்க அனுபவம் வாய்ந்தவரா, இது எந்த அளவிற்கு ஒரு துணிச்சலான விஷயம்? அவருக்கு இது பின்னடைவை ஏற்படுத்துமா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
நான் பெரிய அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதியெல்லாம் கிடையாது. அதே நேரம் எனக்கு உள்ள அனுபவத்தில் சொல்றேன், பயங்கரமான போல்டான டெசிஷன். அதுதான் ரொம்ப நான் பிடிச்சிருக்கு அவருடைய பயங்கர, அதுவும் டூ is extreme பீக்குங்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் vijay தான் டாப் ஸ்டார். என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் யாரும் அஜித் ரசிகர்லாம் சண்டைக்கு வந்துருவாங்கல்ல, அதனால சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் vijay தான் டாப். vijay தான் டாப்பு. கிராஸ் ஹிட்டெல்லாம் அடி தூள் கிளப்புறாப்புல, ஒரு பெரிய டாப்ல இருக்காரு. இவ்வளோ பெரிய நட்சத்திரம் வந்து இதுக்கு மேலே படம் நடிக்க மாட்டேன்னு டிசிஷன்லாம் அந்த அரசியல் அதை நான் ரொம்ப வரவேற்கிறதுக்கு காரணமே அதுதான். ஆத்துல ஒரு கால் வச்சுக்குவேன், சேத்துல ஒரு கால் வச்சுக்குவேன், தென்னை மரத்துக்கும் ஒரு குத்து போட்டுக்குவேன், பானைக்கு ஒரு குத்து போட்டுக்குவேன், அதெல்லாம் இல்லை. செம போல்டா அறிவிச்சிட்டாங்க. அதுலயே நான் ரொம்ப பிடிச்சிருக்கு அவருடைய அறிவிப்பு. ஒண்ணு. இன்னொன்னு கவனிக்கணும், முக்கியமாக கவனிக்கணும். இவ்வளோ பெரிய ஸ்டாரு நடிக்க மாட்டேன்னு சொன்னோன்னே எல்லாம் சோகத்தை விழுந்திருக்கணும். விழுந்தாங்களா? மாறாக அவங்க ஆளுங்கெல்லாம் பட்டாசு வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. எதுக்காக?
அதை விட அரசியல்ல வந்து
மக்கள் எதை எதிர்பார்க்கறாங்கன்னா, அவர் நடிக்கிறதை விட நீங்க அரசியலுக்கு வந்து எதாவது செய்யுங்கன்னா அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
அரசியல் வருகை அதிகமா எதிர்பார்க்கிறாங்க.
அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யட்டும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் இருக்குது.
மிகப்பெரிய வாழ்த்து இருக்குது, ஆதரவு இருக்குது, எல்லாமே இருக்குது. பாசிசத்துக்கு எதிராக நிற்கணும். Provided he should stand against fascism and he should always strive and fight against fascism and he should not compromise in that particular fight. That is our humble and down to the earth humble request from our side.
வருங்காலத்துல காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிற அளவிற்கு வந்தா கண்டிப்பா வரவேற்பீங்க.
ஏன் தலைவர் ராகுல் காந்தி சந்திச்சிருக்காரு, மோடியை சந்திச்சாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. தலைவர் ராகுல் காந்தி வந்து அரசியல் நிமித்தமா சந்தித்திருக்காரு. அதனால என்ன மாதிரியான மாற்றங்கள் வரலாம். எங்கள் தலைவர் ராகுல் காந்தியுடைய கொள்கையை ஏற்கக்கூடியவராக அவரை நான் பார்க்கிறேன். ஆனால் how is going to பெர்ஃபார்ம்ங்கிறது we have to wait and see in the future.
இப்போ எவ்வளவோ பிரச்சனைகள் கடந்துட்டு இருக்க நிலையில அவருடைய தமிழக வெற்றி கழகம் அதுவே வந்து இக்கு வரணுமா வரக்கூடாதுன்றது பெரிய பிரச்சனையா இருக்குது. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அது வந்து தமிழில் உள்ள பிரச்சனை. அதை வந்து எப்படி சொல்றதுன்னா, அன்னைக்கு ஒரு டிபேட் போயிருக்கும்போது ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, ஒரு சகோதரி, அவர் ஏன் வந்து இப்போ சி vijayன்னு போடுறாரு, ஏன் ஜோசப் vijayன்னு போடுறது இல்லைன்னு. ரொம்ப பெரிய ஆள்டா இதெல்லாம் பிரச்சனையா இருக்கும் போல இருக்கு. அவர் என்ன செய்ய போறாரு செய்ய போறாரு பார்க்கலாம். அவரை பொறுத்த வரைக்கும் டிவிகேங்கிறது வந்து அண்ணன் வேல்முருகன் கூட ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்கன்னு கேள்விப்பட்டேன். டிவிகேங்கிறது வந்து அதை தமிழக வெற்றி கழகமாக நான் பார்க்கல, thalapathy vijay கழகமாக தான் பார்க்குறேன். அது அப்படி அந்த மீனிங்ல தான் அதை கொண்டு வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவரே ஒரு பிராண்டு, அது என்ன பேரா இருந்தாலும் அவர் பேருக்கு ஓடிரும் vijay கட்சி அப்படின்னு. நம்ம வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்குவோம், vijay கட்சி அவ்வளவுதான். அதிமுகன்னு தெரியுதோ இல்லையோ, ஜெயலலிதா கட்சி. நிறைய பேர் கலைஞர் கட்சியா ஜெயலலிதா கட்சியான்னுவாங்க. மக்களுக்கு அது போதும். சின்னங்கள் ஏன் மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு?
That particular symbol represents that leader. அந்த மாதிரி பிராண்டு விஜய்ங்கிறது ஒரு பிராண்டுங்க. அதுக்கு பேர்லாம் ஒரு பெரிய மேட்டரா வராது. இக்கு வந்தாலும் கொக்கு வந்தா என்ன இருக்கு, vijay கட்சின்னு வச்சாலே மக்கள் ஓட்டு போடுவான். அதுவும் பெண்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் கிரவுண்ட் லெவலில் நானே ஒரு யோசனை ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்தேன் 4-5 பேருக்கு, vijay தான் vijay தாங்கிறாங்க. ஸோ வந்து பெரிய ஆதரவு இருக்குது, அவரே ஒரு பிராண்டு. அந்த பேரெல்லாம் பெருசாக தான் அவருக்கு இடையூறாக இருக்காது.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் எங்களோட இணைஞ்சிருந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.